திருப்பதி சென்றால் மட்டும் போதாது, பெருமாளின் வாக்கினை நிறைவேற்றினால் அதிக பலன் கிடைக்கும். திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்க்க இன்று லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பெருகிக் கொண்டே செல்கின்றனர். ஆனால் திருப்பதி வெங்கடேச பெருமாளை எவ்வாறு தரிசிப்பது என்பது அறியாமலேயே பெருமாளை தரிசித்து விட்டு வருகின்றனர். திருமலையில் வாசம் செய்யும் எம்பெருமானை எவ்வாறு தரிசிக்க வேண்டும் என்று பெருமாளே கூறியுள்ளார். ஆனால் இன்று பெரும்பாலானவர்களுக்கு அந்த வழிமுறை தெரியாமல் மறைக்கப்பட்டு விட்டது அல்லது மறைந்து விட்டது என்பதே நிதர்சனமான உண்மை. இன்று திருமலை யாத்திரை செல்பவர்கள் தங்களது யாத்திரை முழுமை பெற வேண்டும் என்று எண்ணினால் அவசியம் பெருமாளே கூறியுள்ள வழிபாட்டு முறையின்படி பெருமாளை தரிசனம் செய்தால் மட்டுமே முடியும். புராண இதிகாசங்களின்படி மகாவிஷ்ணுவுடன் கோபம் கொண்ட மகாலட்சுமி பெருமாளை விட்டு பிரிந்து தவ வாழ்க்கை மேற்கொள்ள பூலோகம் வந்துவிட்டார். பூலோகத்தில் மகாலட்சுமியை சமாதானப்படுத்தி மீண்டும் வைகுண்டத்திற்கு அழைத்து செல்லும் நோக்கத்துடன் பெருமாளும் பூலோகத்திற்கு வந்தார். இதிகாச புராண கதைகளின்படி பெருமாள் பூலோகம் வந்த காலம் கலியுகத்தின் தொடக்கமாகும். மகாலட்சுமி இல்லாமல் தனியே வந்த மகாவிஷ்ணுவை அடையாளம் கண்டு கொண்ட பூ வராக சுவாமி, ஸ்ரீனிவாசா, வைகுண்டத்தை விட்டு ஏன் இந்த பூமிக்கு வந்தாய் என்று கேட்டார். மகாலட்சுமியின் இருப்பிடமான எனது மார்பகத்தில் பிருகு மகரிஷி தன் பாதத்தால் உதைத்ததை எண்ணி வருந்திய மகாலட்சுமி தன்னை விட்டு பூலோகம் வந்து கடும் தவம் மேற்கொள்ளவிருக்கிறார். அவரை சமாதானம் செய்து அழைத்து செல்லதான் பூலோகத்திற்கு வந்ததாக பூ வராக சுவாமியிடம் பெருமாள் கூறினார். பெருமாள் இங்கு தங்குவதில் தடையில்லை. ஆனால் அவ்வாறு தங்குவதால் தனக்கு என்ன பயன் என்று பூ வராக சுவாமி பெருமாளிடம் கேட்க, இந்த இடத்தில் தான் தங்க பணம் பொருளை தருவதை விட மேலான வரத்தை தருவதாக கூறினார். அதன்படி எனது தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் புஷ்கரணியில் நீராடி எனது தரிசனத்திற்கு முன் வராக கஷேத்திரத்தில் உங்களை தரிசிக்க வேண்டும். மேலும் தங்களுக்கு எப்போதும் பாலபிஷேகம் செய்கிறேன் என்று கூறினார். பெருமாளின் மேற்கண்ட வாக்கினை ஏற்றுக்கொண்டு ஸ்ரீனிவாசருக்கு வராக கஷேத்திரத்தில் நூறு அடி இடம் கொடுத்ததாக வெங்கடாச்சல மகாத்மியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றிலிருந்து இன்று வரை வராகமூர்த்திக்கும் வெங்கடேச பெருமானுக்கும் வழக்கமான சேவைகள் நடைபெற்று வருகின்றன. திருமலைக்கு வரும் பக்தர்கள் முதலில் புஷ்கரணி ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ வெங்கடேஸ்வரரே முடிவு செய்தார் என்பது இந்த புராண கதையிலிருந்து தெரிகிறது. திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்ய செல்பவர்கள் முதலில் பெருமாளின் வாக்கின்படி முதலில் வராக சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசித்தால் திருப்பதி சென்ற பலன் நூறு சதவீதம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் இன்று இந்த புராண நிகழ்வு அறியாத தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பக்தர்கள் தல புராணம் தெரியாமல் நேரடியாக ஸ்ரீவாரி தரிசனத்திற்கு செல்கின்றனர். இனியாவது திருமலைக்கு செல்பவர்கள் புஷ்கரணியில் ஸ்நானம் செய்யாவிட்டாலும் முகம், கால், கைகளை கழுவிவிட்டு வராக பகவானை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்ய சென்றால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்கின்றனர் ஆச்சாரியார்கள்.